Welcome to Mithra S M D channel. இந்த ஆடி கிருத்திகை அப்படின்றது இரண்டு நாட்கள் வருதுங்க. இருபத்தி ஒன்பது முப்பது, அதாவது இருபத்தி ஒன்பது வந்து ரெண்டு நாற்பத்தி ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகி முப்பதாம் தேதி ஒன்று நாற்பது வரைக்கும் இருக்குங்க இந்த ஆடி கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகை ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான கிருத்திகையாக இருக்குது. ஏன்னா செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வர்றதுனால இந்த கிருத்திகை ரொம்பவே ஒரு அற்புதமான கிருத்திகைங்க. இதில் நிறைய சூட்சமங்கள் இருக்குது. நான் நிறைய விஷயம் உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு உண்மையான விஷயத்தையும் இதில் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேங்க. இந்த ஆடி கிருத்திகையில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வர்றதுனால நீங்கள் தீராத கடன், எவ்வளோ நீங்கள் கடன், கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மதியானம் ஒரு மணிலேருந்து ஒன்று நாற்பதுக்குள்ளே நீங்கள் முருகனை வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் எவ்வளோ கடன் கொடுக்கணுமோ அதில் ஒரு பாதி நகை கடன் வச்சது திருப்பவே முடியலையா, நகைக்கான பணம் எடுத்து வைங்க. முடிஞ்சால் நாளைக்கு போய் கட்டிடுங்க. எவ்வளவோ கடன் கொடுத்து கொடுத்து பார்க்குறாங்க, அடையவே மாட்டேங்குதுன்றாங்களா, அவங்களுக்கு நாளைக்கு தயவு செய்து மதியானம் ஒரு மணிக்கு மேலே கடன் கொடுத்து பாருங்க. கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீரும், மீட்க முடியாத நகை திருப்பப்படுங்க. ஏன்னா இது உண்மையான ஒரு விஷயம். நாங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் நகை கடன் தீர்ந்திருக்கு. உண்மையான ஒரு விஷயங்க. இன்னொரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இந்த ஆடி கிருத்திகையில் முருகன் பண்ண ஒரு அற்புதமான விஷயத்தை தாங்க உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது உண்மையிலாவே வந்து நடந்த ஒரு விஷயம். என்னென்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என் கூட வேலை பார்த்த ஒரு அக்கா வந்து ஃபேமிலி பிரச்சனை பற்றி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அது ரிலேட்டிவாக அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் எனக்கு அது ரிலேட்டிவாக வந்து ஒரு கனவு வந்தது. என்னென்னா, நான் முருகன் கோவிலுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுறதுக்காண்டி போயிருக்கேன். அப்போ வந்து யதார்த்தமாக இந்த அக்காவும் வர்றாங்க, அவங்க ஹஸ்பண்டும் வர்றாங்க. நான் அவங்க ஹஸ்பண்டை பார்த்ததே இல்லை. ஏன்னா அவங்கக்கிட்ட வந்து பட்டன் ஃபோனு தான் இருந்தது. அதனால் அவங்க ஃபோனில் வந்து ஃபோட்டோவோ எதுவுமே எனக்கு காமிக்கலை. ஆனால் வந்து அவங்க ஹஸ்பண்டோட வந்து ராஜா அலங்காரத்தில் சாமி கும்பிட்ற மாதிரி எனக்கு கனவு வந்தது. அடுத்த நாளே வந்து நான் அவங்கக்கிட்ட போய் இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சுக்கா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படியாம்மா, அவங்க அதே மாதிரி அவங்க வீட்டுக்காரரை பற்றின ஒரு அடையாளம் அப்படின்றத நான் சொன்னேன். இந்த மாதிரி ஹைட்டாக இருப்பாங்க, ஒல்லியாக இருக்காங்க, இந்த மாதிரி முடி இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஆமாம்மா, அப்படியே அச்சசலாக சொல்கிற, பார்த்த மாதிரியே சொல்கிறியே அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கக்கா, நீங்கள் எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, பசங்களுக்காண்டி விட்டு கொடுத்து போங்க அப்படின்லாம் சொன்னேன். இல்லைம்மா, இதுக்கப்புறம் வந்து நான் சேர்ந்துருக்கணும்னு ஆசையே படலை அப்படின்னு சொன்னாங்க. அப்படியெல்லாம் சொல்லாதீங்கக்கா, நீங்கள் திரும்பவும் சேர்ந்துருக்கணும்னு என்னோட ஆசைக்கா, கண்டிப்பாக நீங்கள் சேருவீங்க, முருகனோட அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இன்னொன்று என்னென்னா, அவங்க கிறிஸ்டின், இந்த மதம் இல்லை கிறிஸ்டின், எந்த மதமாக இருந்தாலும் எம்மதமும் சம்மதம் தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த கோவிலாக இருந்தாலும் நான் வழிபாடு பண்ணுவேன். முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி.
அந்த மாதிரி தான் நான் சொன்னேன். சரிம்மா உன்னுடைய வாக்கு பளிச்சா சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க ஒரு அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதம் தான் என் கூட வேலை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க நின்றுட்டாங்க. நான் எப்பயாவது ஒரு டைம் பார்ப்பேன், அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்காங்களா சேர்ந்துருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. நானும் அதை வந்து கேட்டுக்க மாட்டேன். ஆனால் இன்றைக்கி நான் என் பசங்களை ஸ்கூலுக்கு ஸ்கூல் விட்டு கூட்டிகிட்டு வர்றதுக்காண்டி போயிருந்தேன். யதார்த்தமாக அவங்கள பார்த்தேன். பார்த்தப்ப பேசினேன், இந்த மாதிரி எப்படி இருக்கீங்க, நம்ம ஜென்ரலாக கேட்போம் இல்லையா, அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து நீங்கள் என்னங்க்கானா, நானும் பையனை தான்ப்பா கூப்பிட வந்தேன், அவர் கூப்பிட போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நான் ஏதோ யதார்த்தமாக நம்ம கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் கேட்கல. பார்த்தா அந்த அண்ணா வந்து நான் எப்படி அந்த கனவுல பார்த்தேனோ அதே மாதிரி இருந்தாங்க அந்த அண்ணா. உண்மையிலே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. எனக்கு அது எப்படி சொல்கிறதுன்னே தெரியல. இந்த கிருத்திகையில் அவங்க சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்றத உணர்த்துறதுக்காண்டியே இந்த முருகப்பெருமான் எனக்கு ஒரு ஒரு இது காமிச்சிருக்காரு அப்படின்றப்போ உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. நான் சாட்சி வீடியோ ஷார்ட் வீடியோ மட்டும்தாங்க போட்டேன் இன்றைக்கி. அந்த டேட்டு டைமிங் மட்டும் பார்த்து தான் போட்டேன். ஆனால் இந்த வீடியோவை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காண்டியே இந்த வந்து வீடியோ போடுறேன். உண்மையிலே முருகனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இது மட்டும் இல்லைங்க, நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. நிறைய விஷயங்கள் உங்களோட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். அனைவருக்கும் முருகனுடைய அருள் கிடைக்கணும்னு மனமாற நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. வாழ்க வளமுடன்.